Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 55 BL 2135 Bolero city king city pickup வண்டி வந்து 2022 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான், புதுக்கோட்டை ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து FC 24 மாதமும் இன்சூரன்ஸ் 12 மாதமும் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுத்துருவாங்க. இந்த டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. வண்டி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கிளியராக கையில் இருக்குது. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டியில் டயர் கண்டிஷன் வந்து 4 டயருமே புதுசு உங்களுக்கு. 4 டயரும் புதுசு. வண்டி நல்லா பக்கா கிளாரிட்டியோட நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து ட்ரையல் பார்த்தாவே உங்களுக்கு பிடிக்கும், அந்தளவுக்கு கிளாரிட்டியாக இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், டிஸ்பிளேல நம்பர் கொடுக்குறேன். வீடியோ வந்து பார்த்துட்டு நீங்கள் வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்த்து பிடிச்சா மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் முன்னாடியே சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். நம்மக்கிட்ட இருக்கிறது ரெகுலராக நம்ம வீடியோ போட்டுருவோம். நீங்கள் வீடியோ பார்த்துட்டு வந்து கூட வண்டியை நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டியில் ஸ்டெப்னியும் இருக்குது பாருங்கள். தொட்டி கண்டிஷனும் பார்க்கலாம். தொட்டி எல்லாமே புதுசு, புதுசில் வண்டியில் வந்தது தான். நல்லா தெளிவாக புதுசு மாதிரி நல்லா தெளிவாகவே இருக்குது. பிளாட்ஃபார்மெல்லாம் கூட பார்த்துக்கோங்க, நல்லா தெளிவாக இருக்குது. சைடு ஆங்கிள் எல்லாமே இரும்பு தான். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த சிட்டி பிக்கப் வண்டியோட ரேட்டு வந்து 7,60,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வந்து பேசுங்க, முன்ன பின்ன அனுசரித்து வண்டி வாங்கிட்டு போங்க. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card எல்லாம் கிளியராக இருந்தால் இந்த வண்டிக்கு ஒரு 6.5லேருந்து 7 லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதி கிடைக்கும். அது உங்களுடைய சிபில் ஸ்கோரை பொறுத்தது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், நல்லா தெளிவாகவே இருக்குது. வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி இன்சைடும் பாருங்கள், வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. லேட்டஸ்ட் மாடல் அப்படிங்கிறதுனால எதுவும் குறை சொல்கிற அளவுக்கே இல்லை. கிலோமீட்டரும் பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் வந்து 52,800 கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் கையில் குறைவான கிலோமீட்டர் அப்படிங்கிறது நல்ல வண்டி தெளிவாக இருக்குது. இன்ஜினெல்லாம் வந்து ஒரு சவுண்டு சூப்பராக இருக்குது. வண்டி வந்து 2022 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டிக்கு 24 மாதம் எஃப்சியும் 12 மாதம் இன்சூரன்ஸும் 4 டயர் புதுசு எல்லாமே உங்களுக்கு தெளிவாக வந்துடும். வண்டி எடுத்துகிட்டு போனால் உங்களுக்கு எந்த வித செலவும் இருக்காது. ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே கிடைக்கும். வண்டியோட ரேட்டு 7,60,000 சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம்.
பைனான்ஸ் வசதியுமே ஒரு 6.5லேருந்து 7 லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். நீங்கள் ஒரு 50,000 60,000 இருந்தால் கூட வண்டி எடுத்துக்கலாம். வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் டெலிவரி எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Bolero city king old cabin latest model மேல்கட்டு வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.